மணியாச்சிலேருந்து அம்பிகாவாம்மா?
ஆமாம் ஆமாம்
ஆமாம். வீட்டிலேருந்து ஒரே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, நோய் நொடியாக இருக்குன்ட்டு என்கிட்ட கேட்க வந்திருக்கேனே அம்மாட்ட.
ஆமாம் ஆமாம்
ஆ, எல்லா இடத்துக்கும் போயிட்டேன், எனக்கு எந்த இடத்துலையுமே தீர்வு கிடைக்கல, எனக்கு ஓன்ட்ட வந்தாலாவது தீர்வு கிடைக்குமான்னு என்கிட்ட கேட்க நீ என்ன?
ஆமாம் ஆமாம் அதான் அமர்த்தி விட்டு வந்திருக்கேன் நான்.
ஆ, ஒன்று ரெண்டு மூணு இடத்துக்கு மேலே நீ போயிருக்க.
ஆமாம்
ஆ, ஆனால் அங்கே தீர்வு கிடைக்கலன்னு என்கிட்ட தேடி வந்திருக்க நீனு.
ஆமாம் ஆமாம்.
ஆ, எதுக்கும் கலங்காத, இந்த அம்மா ஆ அதை சரி பண்ணி தாரேன்.
சரி சார். ஆ
ஆ, ஒன்று ரெண்டில் இருபத்தோரு நாளையில் பூர்ண சுகத்தை தாரேன், கலங்காதானே.
சரி.
ஆ, இருபத்தோரு நாளையில் இந்த அம்மா மகாகாளி ஆ பூர்ண சுகத்தை தரம்பா.
ஆ எனக்கு சோத்தை கொடுங்க.
ஆ, கலங்காம இரு. ஆ, முக்காலும் சத்தியம்மா இருபத்தோரு நாளையில் ஆ இந்த அம்மா பூர்ண சுகத்தை கலங்காத.
ஆ சரி.
ஆ, முக்காலும் சத்தியம்மா இந்த அம்மா பண்ணித்தாரேன்.
கொடுங்க எனக்கு.
ஆ, என்னை நம்பு. ஆ, எந்த ஒரு குறையும்
நம்பி வந்ததுனால எனக்கு எல்லாத்தையும் சோத்தை கொடு, அப்போ தான் நான் செய்வேன் நீங்கள் சொன்னதை.
கண்டிப்பாக நல்லபடியாக அந்த அம்மா செஞ்சு தரேன், கலங்காதப்பா. சரியா? இருபத்தோரு நாளில் முடிச்சு தரேன். அம்மா குழுந்து கும்பிட்டு போயிட்டு வா. ஆ, நல்லபடியாக செஞ்சு தரேன் போ.
சரி.
சாயல்குடியிலேருந்து செல்விமா, சாயல்குடியிலேருந்து செல்வி. இன்னைக்கு நேற்று இல்லை, இப்போ ஒரு ஒன்றே கால் வருஷமாகவே ஆ வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கானே. ஆ, அங்கே போனால் தீந்துராதா, இங்கே போனால் தீந்துராதான்னு நீனும் ஒவ்வொரு இடமா போய் தான் தீருத. ஆனால் அதுக்கு ஒரு வழி பிறக்கலனே. ஆ, கடைசியாக இந்த மகாகாளியை நீ நம்பி வந்திருக்க. ஆ, இந்த அம்மா ஆ முக்காலும் சத்தியமா கொஞ்சம் பொறுமையாயிரு. ஆ, கிரகசாரம் ரொம்ப மோசமாக இருக்குது. இது அம்மா அந்த அம்மா மாற்றி அமைச்சு தாரேன். ஆ, ஒரு முப்பத்தோரு நாள் ஆ வீட்டில் ஆ வெளிவாசல்ல ஆ மூணு மூணு சூடை வச்சு கொளுத்தி வா. ஆ, இந்த அம்மா ஆ சரி பண்ணி தரேன், கலங்காத. ஆ, முக்காலும் சத்தியமாக நிவர்த்தி பண்ணி தரேன், கலங்காத. ஆ, பயப்படாத, போயிட்டு வா. முடுக்கு காட்டுலேருந்து மாரியம்மாள்மா, மாரியம்மாள் முருகன்.
எல்லை விட்டு எல்லை வந்தாலும் ஆ என் கோட்டையில் ஆ ஒரு நிம்மதியில்லாத வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கனே, எனக்கு எப்போ தான் நிம்மதியை கொடுப்பேன்? ஆ என் பிள்ளைக்குள்ள என் பேர குழந்தைய எப்பவும் சரியாக்கி தருவேன் நீ என்கிட்ட கேட்க நீ என்ன? ஆமாண்ணா ஆமாண்ணு, இல்லைண்ணா இல்லைன்னு. ஆ முக்காலும் சத்தியம்மா. ஆ என் பிள்ளைக்கு ஆ எந்த ஒரு குறையும் வராத அளவுக்கு இந்த அம்மா அந்த நோயை சரி பண்ணி தரேன், கலங்காத. ஆ இந்த மகாகாளி ஆ உங்க வீட்டில் குடியிருந்து வரேன்பா. ஆ இனி எந்த ஒரு குறை வர அளவுக்கு இந்த பார்த்தாரேன். ஆ என்ன போட்டி போறாம கண்ணீர் அதிகமாக இருக்கப்பா. ஆ சொன்னேன் எப்போ முன்ன விட்டு பின்ன கெடுக்கணும்னு ஆள் இருக்கு. ஆ அதே அம்மா அந்த அம்மா மாற்றி தாரேன், கலங்காத. ஆ எந்த ஒரு குறை வர அளவுக்கு இந்த அம்மா சரி பண்ணி தாரேன், கலங்காத. ஆ அம்மாவை கும்பிட்டுட்டு போ, உளுந்து கும்பிடு அம்மாவை. சரி சரிம்மா, சரி சரி. ம் கோயம்புத்தூர்லேருந்து வினிதாம்மா, வினிதா, கோயம்புத்தூர்லேருந்து வினிதா. எட்டாத தூரத்துலேருந்து வந்திருக்கேன். என் குழந்தையும் முத குழந்தையும் நல்லபடியாக சுகசுகமாக எனக்கு அம்மா பிறக்க வச்சா, இனி இந்த குழந்தையும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் சுகபரமாக ஏய் சுகபரசமாக பிக்க வைக்கணும்னு நீ அம்மாட்ட கேட்க வந்திருக்கானே. ஆ என் பிள்ளைக்கு சின்ன ஒரு வடு இல்லாமல் சுகபரசமாக அந்த அம்மா இந்த மகாகாளி முக்காலும் சத்தியம்மா. ஆ ஏன் பூமியில் இறக்கி காமிக்கம்பா, சரியா? எதுக்கும் கலங்காத. ஆ அம்மாவை நம்பு. ஆ அம்மா சத்தியமா, ஆ முக்காலும் சத்தியமா, எந்த ஒரு குறையும் இல்லாமல் இந்த அம்மா ஆ சந்தோஷமா என் பிள்ளைக்கு கனி தந்திருக்கேன். ஆ இனி எந்த ஒரு குறை வராத அளவுக்கு மேலும் மேலும் செல்வாக்கு தந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஆ இந்த அம்மா காப்பாத்தாரன், கலங்காத. ஆ அம்மா கும்பிட்டுட்டு போ.
உமரி கோட்டையிலேருந்து நவீனுப்பா, நவீனு மனைவி கூட்டப்பா. மூணு வருஷம் ஆச்சு, இனி எனக்கு ஒரு கனிப்பாக்கி இல்லையப்பா. நானும் எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், நீயும் எனக்கு கனிப்பாக்கியம் கிடைக்கல. அது கிடைச்சி கிடைச்சி தட்டுத, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு என்கிட்ட கேட்க வந்திருக்கேன் இந்த அம்மாட்டானே. ஆ எல்லை விட்டு எல்லை ஆ உமரி கோட்டையிலேருந்து என்கிட்ட கேட்டு வந்திருக்கானே, ஆமாவா இல்லையா? ஆ சரிம்மா. ம் ஒன்று ரெண்டு இல்லை மூணு தடவைக்கு மேலே தட்டுச்சப்பா. நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் நின்று ஆ தட்டுச்சா தட்டலையா? ஆ எல்லா கிரகத்தையும் இந்த அம்மா நீக்கி எண்ணி ரெண்டு மாசத்துக்குள்ள முக்காலும் சத்தியமா நிப்பாட்டி தரேன், கலங்காதானே. ஆ சந்தோஷமா அம்மா கனி தந்திருக்கேன், பயப்படாம இருன்னு. முக்காலும் சத்தியமா எண்ணி ரெண்டு மாசத்துல இந்த அம்மா நிப்பாட்டி தரேன், கலங்காதானே. ஆ அம்மா சந்தோஷமா இருக்கேன், எல்லா பிள்ளைகளையும் சந்தோஷமா வளர்ந்தேற வச்சு தரேன், கலங்காதானே. ஆ அம்மா குழுந்து கும்பிட்டுட்டு போ. பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா இருக்கு, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேனே. தொழிலும் துப்புரவா இல்லாம இருக்கு. அந்த நாளையில முடிச்சு தரேன், கலங்காத என்ன, பயப்படாத, இப்படி சுழுந்து கும்பிட்டு போ. சரி சரிம்மா சரிம்மா. ஏய் அந்தோனியாபுரம் மூணு சென்ட்ல இருந்து முத்துமாரிப்பா, முத்துமாரி. வீட்டில் மேலும் மேலும் ஆ கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், என் பிள்ளைகள் வாழ்க்கையும் இப்படி இருக்க, நல்லபடியாக சந்தோஷமான வாழ்க்கையை நீ எடுத்து கொடுப்பியா கொடுக்க மாட்டியா நீ அம்மாட்ட கேட்க நீ என்ன? ஆ எல்லா இடத்துக்கும் போனானா ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியல. ஆ வீட்லேயும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. ஆ ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்த அப்படின்னு என்கிட்ட கேட்க வந்திருக்கானே. ஆ இப்படி அம்மா நல்லபடியா ஆ உன் கோட்டைக்கு இன்னையே வந்து ஆ எல்லா கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணி தாரேன். ஆ இன்னும் இருபத்தோரு நாளையில அம்மா பூர்ண சுகத்தை தாரேன்பா. ஆ பிள்ளைகளையும் நல்லபடியா வாழடியா வாழையா ஆ வளர்ந்தேற வஸ்தாரேன், கலங்காதானே. ஆ அம்மா உளுந்து கும்பிட்டு போ.
பிந்துப்பா பிந்து. இனியும் எந்த ஒரு கனியும் எனக்கு கிடைக்கலையே. ஆ? என் கோட்டையில் வந்தாலாவது ஆ? இந்த மகாகாளி தருவாளா இல்லையான்னு என்கிட்ட கேட்டு வந்திருக்கானா நீனு? ஆ? உன் கோட்டையை சுற்றி பார்த்தது இல்லப்பா. ஆ? அம்மா சந்தோஷமா கோட்டையில் குடியிருந்து வாரேன். ஆ? ஒரு கோளாறு மட்டும் இருக்காது அம்மா, சரி பண்ணி தாரேன். ஆ? கலங்காத. ஆ? எண்ணி மூணு மாசத்துக்குள்ள இந்த அம்மா கனியை நிப்பாட்டி தாரேன், கலங்காத. ஆ? மூணு மாசத்துல ஆ? இந்த அம்மா சரி பண்ணி தாரேனே. ஆ? அடுத்த மூணு மாசத்துல வரும்போது ஆ? என் பிள்ளை கனியோட ஆ? என்னை பார்க்க வருவா, பயப்படாத. அப்படி உழுந்து கும்பிட்டு போக மாட்டேன்.